குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்புடன் ஆயிரம் ரூபாய் ரொக்கம். பொங்கலுக்கு முன்னதாக ஜனவரி பத்தாம் தேதியே மகளிர் உரிமை தொகையும் வழங்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. தமிழர்கள் அளிக்கும் ஒரு ரூபாய் வரியில் இருபத்தொன்பது பைசாவை மட்டுமே மத்திய அரசு திருப்பி வழங்கியுள்ளது. மாநிலங்களுக்கான நிதி பங்கீடு குறித்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேச்சுக்கு அமைச்சர் தங்கம் தென்னரசு பதிலடி. கோரிக்கைகள் தொடர்பாக பரிசீலனை செய்ய போக்குவரத்து தொழிற்சங்கங்களிடம் ஒருநாள் அவகாசம் கேட்பு. நீதித்துறை அதிகாரிகளுடன் கலந்தாலோசித்து இறுதி முடிவு எடுக்கப்படும் என முதற்கட்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகு அமைச்சர் சிவசங்கர் தகவல். திருவண்ணாமலை மேல்மா சிப்காட் விவகாரத்தில் விவசாயி அருள் ஆறுமுகம் மீதான குண்டர் சட்டம் ரத்து. தமிழக அரசின் அறிவிப்புக்கு சமூக ஆர்வலர்கள் வரவேற்பு. கடலூர், விழுப்புரம் மற்றும் புதுச்சேரியில் அடுத்த ஆறு நாட்களுக்கு மிக கனமழைக்கு வாய்ப்பு என சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. கோவையில் ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் தமிழ் எழுத்துக்களால் உருவாக்கப்பட்ட திருவள்ளுவர் சிலை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். கிளாம்பாக்கம் பேருந்து நிலைய பராமரிப்பு டெண்டரில் மோசடி. அமைச்சர்கள் சிவசங்கர், சேகர்பாபு மீது லஞ்ச ஒழிப்புத்துறையில் சவுக்கு சங்கர் பரபரப்பு புகார். அமைச்சர் செந்தில் பாலாஜியை பதவி நீக்கம் செய்ய ஆளுநருக்கு அதிகாரம் இல்லை. ஆளுநர் முதலமைச்சரின் பரிந்துரையின்படியே செயல்பட முடியும் என உச்சநீதிமன்றம் கருத்து. தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு விவகாரத்தில் அதிகாரிகள் மீது கொலை வழக்கு பதிவு செய்யக்கோரி வழக்கு பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு ஒத்திவைத்தது சென்னை உயர்நீதிமன்றம். கோடநாடு கொலை கொள்ளை வழக்கில் எடப்பாடி பழனிசாமி நேரில் ஆஜராக உத்தரவு. ஜனவரி முப்பதாம் தேதி சாட்சியம் அளிக்க வேண்டுமென ஆணை. சட்டவிரோத மணல் விற்பனை வழக்கில் தனியார் நிறுவனத்திற்கு அமலாக்கத்துறை அனுப்பிய சமன் ரத்து. மணல் விற்பனை முறைகேடு தொடர்பாக அமலாக்கத்துறை விசாரணைக்கு தடையில்லை என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. விஜயகாந்தின் இறுதி சடங்கில் பங்கேற்க முடியாதது ஈடு செய்ய முடியாத இழப்பு. விஜயகாந்த் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்திய நடிகர் சூர்யா பேச்சு. பதினைந்து இந்திய மாலுமிகளுடன் சோமாலியா அருகே சரக்கு கப்பல் கடத்தல். கப்பலை கண்டுபிடிக்க ஐ என் எஸ் சென்னை போர்க்கப்பலை களமிறக்கியது இந்திய கடற்படை. ஆம் ஆத்மி சார்பில் ராஜ்யசபா உறுப்பினராகிறார் சுவாதி மாலிவால். டெல்லி மகளிர் ஆணைய தலைவர் பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவிப்பு. அயோத்தி விமான நிலையத்திற்கு மகரிஷி வால்மீகி பன்னாட்டு விமான நிலையம் என பெயர் வைக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல்.